அமெரிக்காவுல பல துறைகள்ல இந்தியர்களும் இந்திய வம்சாவளியை சேர்ந்த நபர்களும் வந்து ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்கிறது, அங்க மிகப்பெரிய பதவிகள்ல இருக்கிறது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில தான் அமெரிக்காவுடைய மெடிக்கல் அசோசியேஷன்ல இப்போ ஒரு ஹெட்டா இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் இப்போ பதவியேற்றிருக்காரு. சோ யார் அவரு, அவருடைய பின்புலம் என்ன, இவரு இப்படி ஒரு பதவிக்கு வர்றதுக்கு என்னென்ன காரணங்கள்லாம் இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். Bobby Mukkamala அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இந்திய வம்சாவளியை சேர்ந்த அமெரிக்காவில இருக்கக்கூடியவர் அப்படின்றது பார்க்க முடியுது. இவர் அமெரிக்காவில தான் பிறந்தாரு. இவருடைய பெற்றோர்கள் வந்து ஆஹ் இந்தியர்களா இருக்காங்க. இந்தியாவில இருந்து அமெரிக்காவுக்கு குடியேறி இங்க அங்க இப்போ ஒரு குடிமக்களா வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய மகனாகவும் இந்த Bobby Mukkamala அப்படின்னு சொல்லக்கூடியவரும் வந்து பார்க்கப்படுறாரு. இவரு அமெரிக்க மருத்துவ சங்கத்துடைய நூத்தி எண்பதாவது தலைவராகவும் இப்போ பதவியேற்றிருக்காரு. இதுக்கு முன்னாடி, அதாவது பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி இந்த அமெரிக்க மருத்துவ சங்கத்திலையும் நிறைய பொறுப்புகளை வகிச்சுட்டு இருந்திருக்காரு. இவருடைய திறமை, இவருடைய அனுபவம் எல்லாமே பார்த்து இவருடைய இவரை இப்போ அமெரிக்க சங்க தலைவராகவும் இப்போ ஆஹ் பதவி ஏற்றிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இவரு பதவி ஏற்கிறதுக்கு ஒரு சில மாதங்கள் முன்னாடிதான் வந்து அவருக்கு மூளை அறுவை சிகிச்சையும் வந்து நடைபெற்றிருக்கு. அதுல இருந்து அவரு நிறைய விஷயங்கள் வந்து அஹ் கத்துக்கிட்டதாகவும், மேலும் அதுல இருந்து அவர் வெளியே வருவாரா, நம்ம உயிர் பிழைப்போமா மாட்டோமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல அவர் இருந்ததாகவும், அதை எல்லாத்தையுமே ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி கடந்து வந்து இப்படி ஒரு பொசிஷன் வந்து அடைஞ்சிருக்கிறதாகவும் அவருடைய இனாகுரேஷன் ஸ்பீச்ல வந்து சொல்லியிருக்காரு. மேலும் அவர் அனுபவிச்ச நிறைய விஷயங்களையுமே அந்த அமெரிக்க மருத்துவ சங்கத்துடைய தலைவரா பதவி ஏற்கும் போது நிறைய கருத்துக்களையும் பேசியிருக்காரு. சோ அது எல்லாமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இவரு என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவருடைய பின்புலம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நான் முன்னாடி சொன்ன மாதிரியே இவர் ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் அப்படின்றதும் பார்க்க முடியுது. அவங்களுடைய பெற்றோர்களும் வந்து இந்தியாவில இருந்து அமெரிக்காவுக்கு போய் அவங்க வந்து மருத்துவர்களாகவும் அமெரிக்காவில இருந்துகிட்டு இருக்காங்க. மேலும் இந்த Bobby Mukkamala அப்படின்னு சொல்லக்கூடியவரும் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வருடம் மருத்துவ துறையில பணியாற்றிட்டு இருக்காரு. இவரு காது, மூக்கு, தொண்டை இந்த விஷயங்கள்ல வந்து ரொம்ப திறமை வாய்ந்த நிபுணராகவும் வந்து இருக்காரு. இந்த மருத்துவத்துல கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வரலுமே இவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்றதும் பார்க்க முடியுது. இவரு அமெரிக்காவில தான் பிறந்து வளர்றாரு. மேலும் மிசிசன் யூனிவர்சிட்டியில இவர் வந்து மருத்துவர் பட்டம் பெற்ற பெறாரு. மேலும் அடுத்த கட்டமா வந்து லயோலா யூனிவர்சிட்டிலையும் வந்து medical சென்டர்ல திறனாய்வு பயிற்சியும் வந்து பெறுறாரு. அதை தொடர்ந்து அடுத்தடுத்து அவருடைய மருத்துவ சேவை பணிகள் எல்லாமே இங்க தொடருது அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ஒரு மருத்துவர் மட்டும் கிடையாது, இவரு பொது சேவையிலையும் பொது நலன்லையும் அதிகமான ஈடுபாடு கொண்டவர் அப்படின்றதும் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம நான் முன்னாடி சொன்ன மாதிரியே அமெரிக்க மருத்துவ சங்கத்துடைய தலைவரா ஆகிறதுக்கு முன்னாடி அதுல நிறைய பொறுப்புகள் வந்து வகிச்சிருந்தாரு அப்படின்றத நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். மேலும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அமெரிக்க மருத்துவ சங்கத்துடைய சயின்ஸ் அண்ட் publichealth ஒரு அசோசியேஷன்ல மெம்பராகவும் அவர் இருந்திருக்காரு. மேலும் ரெண்டாயிரத்தி பதினேழு மற்றும் இருபத்தி ஒண்ணுல ஏஎம்ஏ உடைய போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸ்ல வந்துட்டு உறுப்பினராகவும் இவர் தொடர்ந்திருக்காரு. மேலும் அதே அமெரிக்க மருத்துவ சங்கத்துடைய வலி நிவாரணமா இருக்கட்டும், இல்ல பொருட்களை மருந்துகள் தட்டுப்பாடு வந்து எதிர்த்து போராடுறது, அதற்கான ஒரு போராட்டங்கள்ல ஈடுபட்டு அதற்கான ஒரு நிவாரணங்களை பெற பெறுறது அப்படின்னு நிறைய பொது சேவைகள்லையும் இவர் ஈடுபட்டுக்கிட்டு தொடர்ந்து இருந்திருக்காரு. சோ இதை தொடர்ந்துதான் இப்போ அவரு அமெரிக்க மருத்துவ சங்க தலைவராகவும் பொறுப்பேற்றிருக்காரு. முதல்ல இந்த அமெரிக்க மருத்துவ சங்கம் அப்படின்றது என்னென்ன விஷயங்களுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க, எதற்காக அது அப்படின்னு பார்க்கும்போது மருத்துவ நெறிமுறைகளை உருவாக்குறதுக்காகவும், மருத்துவர்களுடைய நலனை பேணி காக்கிறதுக்காகவும், மேலும் அவங்களுடைய உரிமைகளை வந்து மீட்டெடுக்கிறதுக்காகவும், பொது சுகாதாரம், பொது நலன், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக இந்த அமெரிக்க மருத்துவ சங்கம் அப்படின்றது வந்து இருக்கு. சோ இதுக்கான ஒரு முக்கிய பொறுப்புலதான் வந்து இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான தலைவராகவும் இவர் இப்போ பொறுப்பேற்றிருக்காரு. நான் முன்னாடி சொன்ன மாதிரியே இவர் இந்த பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு மூளை கட்டி இருந்தது, மூளையில கட்டி இருந்தது, அதை வந்து அறுவை சிகிச்சை மூலமா அகற்றிருக்காங்க அப்படின்றதையும் சொல்லியிருந்தேன் இல்லையா. அந்த விஷயத்தை பத்தி பேசும்போது ரொம்ப மன உருக்கத்தோட பேசியிருக்காரு. சோ என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்ல வந்து அவருக்கு இந்த மூளையில கட்டி இருக்கிறது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அவரால சரியா பேச முடியாம, அவர் என்ன சொல்றாரு அப்படின்றத மத்தவங்களுக்கு புரியாம நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிருக்காங்க. அப்பதான் அது வந்து ஒரு ஸ்ட்ரோக்கா இருக்குமோ அப்படின்னு எல்லாருமே பயப்படுறாங்க. ஆனா அது ஸ்ட்ரோக் இல்ல அப்படின்னு எம்ஆர்ஐ ஸ்கேன்ல வந்துட்டு ப்ரூவ் ஆகி அது வந்து மூளையில இருக்கக்கூடிய கட்டி அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. மேலும் அது வந்து எட்டு சென்டிமீட்டர் வரலுமே அந்த கட்டி இருந்திருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ இது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு மூளையில புற்றுநோயா இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. சோ அதை தொடர்ந்துதான் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல அவருக்கான அந்த அறுவை சிகிச்சை அப்படின்றது நடைபெற்றது. கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் வரலுமே அறுவை சிகிச்சை அப்படின்றது வெற்றிகரமா நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னும் மருத்துவர்கள் எல்லாமே தகவல் தெரிவிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்துதான் அந்த ஒரு கசப்பான அனுபவத்தை பற்றி அவர் அந்த பதவி ஏற்கும் போது பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான நிலையா இருந்தது. அப்போதான் அந்த மத்தவங்களுடைய வலி எனக்கு புரிஞ்சது. மேலும் நோயாளிகள் எந்த அளவுக்கு சிரமப்படுறாங்க அப்படின்றதுமே எனக்கு அந்த நிலைமையில தான் புரிஞ்சது. ஒரு ஒரு ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டதாகவும், அங்க வந்து மருந்துகள் தட்டுப்பாடுகள்லாம் வந்து இருந்ததாகவும், அவருக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகள் எல்லாமே ரொம்ப விலை உயர்ந்ததாக இருந்ததாகவும் நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. சோ அந்த டைம்ல அவருடைய ஃபேமிலி ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்ததாகவும் நிறைய விஷயங்களை தெரிவிச்சிருக்காரு. மேலும் அந்த ஆபரேஷன் நடக்கக்கூடிய அந்த இரவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப வேதனையாகவும், அடுத்து நம்ம உயிரோட இருப்போமா மாட்டோமா, இன்னும் நம்ம அடுத்தது பண்ண போறோம், நம்ம இனிமே இருக்க மாட்டோம் போலன்னு நிறைய விஷயங்கள் அவரு யோசிச்சதாகவும் ரொம்ப ரொம்ப ஒரு கவலையா வந்து அந்த விஷயத்த எல்லாமே ஷேர் பண்ணிருக்காங்க. மயோ கிளினிக்ல தான், அதாவது அங்க இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல், சோ அந்த ஹாஸ்பிட்டல்ல தான் வந்து அவரு சிகிச்சையெல்லாம் எடுத்துக்கிட்டதாகவும், ஃபேமிலிய ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க, இந்த விஷயத்த நான் கடந்து வர்றதுக்கு ரொம்ப நாட்கள் ஆச்சு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த அறுவை சிகிச்சை நடந்த கொஞ்ச நாட்கள்லயே, கொஞ்ச மாதங்கள்லயே இந்த அமெரிக்க மருத்துவ சங்கத்துடைய தலைவராகவும் இவருக்கு அஹ் பொறுப்பு கிடைச்சு இப்போ பதவி ஏற்றிருக்காரு. சோ இந்த விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப பெருமைக்குரிய விஷயமாவும் இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. இது அவருக்கு மட்டும் கிடையாது, இந்தியர்களுக்கு நமக்கும் ஒரு பெருமையான விஷயமாவும் இங்க பார்க்க முடியுது. இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் அங்க ஒரு முக்கிய பொறுப்புல மருத்துவத்துறையிலையும் அவங்க சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க, அங்க ஒரு முக்கிய பதவியில இருக்காங்க அப்படின்றது எல்லார் மத்தியிலையும் ஒரு பெரிய சந்தோஷத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அவருடைய இனாகிரேஷன் ஸ்பீச்ல இந்த விஷயங்கள் எல்லாமே சொன்னது இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு.